ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வந்து welcome to back ஜேஆர்கேன்னு தான் சொல்லணும். ஏன்டா ஜேஆர்கேன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏன் இப்போ வாய்ஸ் கொடுத்து ஒரு வீடியோ போடுறோம்னா, நம்ம flipkartல வந்து ஒரு செல்ஃபி ஸ்டிக் ஆர்டர் பண்ணிட்டோம். அந்த ஆர்டர் பண்ண பொருள் வந்து வந்துருச்சு. வந்தது வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறேன் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸ் வந்து நம்ம ஒரு செல்ஃபி ஸ்டிக் ஓப்பன் பண்ணும்போது அந்த அண்ணன்ட்ட அவர்கிட்ட ஓப்பன் பண்ணி கொடுக்க சொன்னேன். ஆனால் ஓப்பன் பண்ண மாட்டேன்ட்டாரு. இதோட ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி வருது ஃப்ரெண்ட்ஸ். அது வரை ஒன்றும் இல்லை. இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வந்திருந்தது. அதுதான் என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்கறதுக்குள்ளே அவர் போயிட்டாரு. சரி, நம்ம வந்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்ன்ட்டு நம்ம வந்து வீடியோ எடுத்தோம். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மெட்டீரியல் இதாக வந்து ரொம்ப லோவாக தான் இருந்தது. இதில் வந்து அநியாயத்துக்கு பிளாஸ்டிக் கொடுத்துருந்தாங்க. லைட்டாக இது பண்ணால் கூட உடச்சிக்கும் போல். அந்த அந்த லிஃப்ட்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி புல்டூத் இதுவும் ஓரளவுக்கு பார்க்க நல்லா தான் தெரிஞ்சுது. இந்த மேலே டாப்பில் கொடுத்த லைட்டும் வந்து ஒரு டூ வேரியண்ட்டில் கொஞ்சம் லோ லோ வேரியண்ட்டு, அப்புறம் கொஞ்சம் டாப் வேரியண்ட்டு நல்லா தான் இருக்குது. இந்த இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே யூஸ் பண்ண பொருள் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் எனக்கு ஒரு டென்ஷனாகவே இருந்தது. அது மட்டும் இல்லை, மெட்டீரியல் வந்து ரொம்ப வந்து லோ மெட்டீரியல் தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு டூ செவன்ட்டிக்கு இது ஓகே தான் இருந்தாலும் லைஃப் வருமானு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஒரு வீடியோவும் எடுத்திருப்போம். அவுட்புட் நல்லா இருக்குங்களா? இது செல்ஃபி ஸ்டிக்கில் வரது எடுத்த வீடியோ தான். நம்ம இதே போல் வீடியோ பண்ணால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து ஒரு நியூ ஜேர்னி ஆரம்பிக்க போகிறோம். அதாவது நம்ம யூடியூப்லாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக வீடியோ போடலான்னு மைண்டில் ஒரு எண்ணம் இருக்குது. அதனால் ஒரு எக்யூப்மெண்ட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த டிக்டாக் இன்ஸ்டாகிராம்லாம் வந்து இந்த ரோல் லைட் இருக்கும் இல்லைங்களா, இந்த தலைக்கு மேலே அழகாக வச்சு எடிட் பண்ணிருப்பாங்க. அந்த இதை தான் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணுறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுவா ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த ப்ரைஸ் வந்து ஒர்த்தா இல்லை நான் அன்பாக்சிங் பண்ணி இதை ஃபிட் பண்ணி காட்டுவேன். இதோட ப்ரைஸ் இந்த ரேட்டுக்கு ஒர்த்தான்னு வந்து பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே பாருங்கள் கைஸ். ஆனால் பாக்ஸ் வந்து வரும்போது ரொம்ப எனக்கு பயமாகவே ஆகிடுச்சு. நான் பாருங்கள், பாக்ஸ்லாம் வந்து உடஞ்ச மாரி ஆகிடுச்சு. பத்தாததுக்கு இந்த பாக்ஸ் எப்படி ஓப்பன் பண்ண தெரியா தெரியாமல் நான் ஒரு மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், எந்த பக்கம்டா இது இருக்குன்னு. ஏன்னா ரிட்டன் பண்ண மாரி இருந்தால் நம்ம வந்து ஒர்க் ஆகலைன்னா ரிட்டன் பண்ணலாம் இல்லைங்களா. அதனால் பாக்ஸ் வந்து கண்ணா பின்னான்னு கிழிக்கக்கூடாதுன்றதுனால ஒரு நார்மலாக இது பண்ணிகிட்டு இருந்தேன். பாக்ஸ் எடுத்து ஒரு ஒரு மெட்டலாக எடுத்திருந்தேன். இது வந்து அந்த ஸ்டாண்டு, அது வந்து ஃபஸ்ட்டான ரோ அந்த லைட்டை தான் எடுத்திருப்பேன். இதான் அந்த நம்ம ஃப்ரிங் லைட்டு நல்லா இருந்தது, வேறு லெவலில் இருந்து ஒர்க் ஆச்சு. இப்போ இந்த வீடியோவோட எண்டில் பாருங்கள், இதில் வந்து ஒரு மூணு வெரைட்டி ஆஃப் the light வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த லைட்டையும் வந்து அழகாக நான் உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காட்டியிருப்பேன். ஏன்னா இதை வந்து எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு நான் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நீங்களே பாருங்களேன் காய்ஸ். இந்த ஸ்டாண்ட் வந்து நல்லா ஸ்டாண்ட்லாம் ஓரளவுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்தது காய்ஸ். அதில் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. இன்னும் அதில் உள்ள அந்த இந்த ஸ்க்ரூ ஐட்டங்கள் வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டமாக கொடுத்துருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் டிஸ்கிரேஷாக இருந்தது. மற்றபடி ஓகே தான். இந்த ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்த்துன்ற மாதிரி. டென் டென் இன்ச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரவுண்ட் லைட்டு. டென் இன்ச்சு வந்து ரவுண்ட் லைட்டு. இது வந்து ஒரு தேர்ட்டின் ஃபீட் வரும், அதாவது ஒரு பதிமூணு அடி வரும். நல்லா வந்து என் நானே ஒரு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சு இருப்பேன், அது என்னோட ஹைட்டாக இருக்கும் அது. அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம லைட் வந்து அன்பாக்சிங் பண்ணுறோம், நீங்களே பாருங்கள் கைஸ். நல்லா வந்து அழகாக வந்து ஒரு ஷைனாக தான் இருந்தது, நல்லா ஷைனியாக இருந்தது. இப்போ வந்து அந்த ரூமையும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அது ஒரு விலாகாக வந்து போடலான்னு ஒரு மை மைண்டுக்குள்ளே ஒரு எண்ணம். நீங்களே பாருங்கள். இதை வந்து நான் ஓப்பன் பண்ணுறதுக்கே இந்த ஃபிட் பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் காய்ஸ். இது வந்து யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இது வந்து ஏன்னா இங்கே வந்து யாருக்குமே தெரியாது, எங்கள் வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே ஒரு அந்தளவுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு தெரியாதுன்னு வச்சுங்களேன். இது நானே வர வச்சு நானே பார்ட் பார்ட்டாக பிரித்து இப்போ இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போன்னு எனக்கு தான் காய்ஸ் தெரியும். ஒன்று ஒன்றா போட்டு திருவிக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பொருளை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் கேளுங்க, நான் வந்து லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணியே கொடுப்பாங்க காய்ஸ். அதாவது ஆஃபரில் என்னோடய லிங்க் மூலிமா நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்கும். அதே போல் இந்த மாதிரி நம்ம வீடியோ போடுறதுல உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு ஜேஆர்கேன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வாழ்த்துனாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு லைக்காவது போட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து ஃபிட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இது வந்து செல்ஃபி ஸ்டாண்டு. ஆனால் செல்ஃபி ஸ்டாண்டு தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஏன்னா அது கொஞ்சம் லோ இதாக தான் இருந்தது, ரொம்ப மொக்கையாக இருக்குன்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா ஃபிட் பண்ணி இந்த செல்ஃபி ஸ்டாண்ட்லாம் ஃபிட் பண்ணி எப்படி மாட்டுறதுன்னு தெரியாத ஃபிட் பண்ணிட்டேன். அதை வர ரொம்ப கஷ்டமாக போச்சு. திரும்ப திரும்ப அதை வர பிரித்து மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டேன் காய்ஸ். ஒன்று ஒன்றா இது பண்ணிக்கிட்டு பாருங்க தீலாம் செஞ்சு செஞ்சு இது வந்து நான் உங்களுக்கு உங்கள்கிட்ட வீடியோவுக்கு வந்து கரெக்டாக குவாலிட்டியாக, ஏன்னா வீடியோ பிடிக்கவும் அங்கே யாருமே ஆள் இல்லை. அங்கே பாருங்கள், போட்டு வந்து திரும்ப கைட்டுறேன். ஏன்னா போட தெரியல, எப்படி போடுறதுன்னு தெரியல. வீடியோ எடுக்க வர ஆள் இல்லையா. நான் வர கேமராவை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி திரும்ப திரும்ப நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். நீங்களே பாருங்கள், எந்த பக்கம் சொருகணும்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு ஒரு பக்கம் சொருவிட்டேன். சொருவ தெரியாமல் திரும்ப ஒரு ரெண்டு மூணு டைம் இதே வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மொத்த இதுவுமே வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஏன்னா நமக்கு ஒரு மேனுவலாக ஒரு புக்கு கூட கொடுக்கல. அதில் வந்து மெட்டலுடைய அந்த பவர் எப்படி ரெடி பண்ணி தான் கொடுத்தாங்க. ஆனால் மேனுவல் புக்கு கண்டிப்பாக கொடுக்கவே இல்லை. மேனுவல் புக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நான் ஓரளவுக்கு சரி இப்படி ஃபிட் பண்ணுறது அப்படி ஃபிட் பண்ணுறது இப்படி இது பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்களா, எப்படிலாம் இது பண்ணி நான் வந்து உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். ஆனால் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு தெரியாத அதை வந்து ஃபிட் பண்ணி கரெக்டாக ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். லைட்டை வந்து ஆன் பண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பார்த்தீங்களா. நல்ல குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வர என்னடா பண்ணுற ஃபோட்டோ எடுக்க போகிறலாம் வர கேட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அதே போல் இல்லைம்மா நான் புதுசாக ஒரு இது ஜேர்னி ஆரம் ஆரம்பிக்கிறேன் யூடியூப்னு அவங்களுக்கு தெரியல. அதே இது ஒரு அடாப்டர் வர ஒன்று வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம சப் இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்கள், அதுக்குள்ளே எங்கே போகிறீங்க? இது வந்து நம்ம அந்த லைட்டில் வந்து எடுத்த கேமராவில் எடுத்தோம். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்குன்னு தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் புது புது வீடியோலாம் வரும். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye friends.